இப்போ வந்து நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா பன்னீர் பட்டர் மசாலா செய்கிறத பார்க்க போகிறோம். பன்னீரை எடுத்து க்யூப் மாதிரி கட் பண்ணிவிட்டு மஞ்சத்தூள், மிளகாத்தூள், உப்பு இதை போட்டு ஒரு பத்து நிமிஷம் மேக்னேட் பண்ணி வச்சுட்டு வெண்ணெய் போட்டு பன்னீர் அதில் போட்டு நல்லா ஃப்ரை பண்ணிடணும். ஒரு ஃபைவ் மினிட்ஸில் ஃப்ரை பண்ணால் போதும், ஏன்னா அதுக்கப்புறம் ஹார்ட் ஆயிரும். அதுக்கப்புறம் திரும்பியும் நம்ம இருப்பு சட்டியை வச்சு எண்ணெய் ஊற்றி இப்போ பிரியாணி ஸ்பைசஸ் இருக்குல்ல, அதை தூக்கி அதில் போட்டுட்டு அதுக்கப்புறம் வெங்காயம் நல்லா வதக்கிட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, தக்காளி, மிளகு, ஜீரகம், முந்திரி, கொத்தமல்லி, நான் வந்து இது போட்டிருக்கேன், கசகசா போட்டிருக்கேன். இது எல்லாத்தையும் நல்லா வதக்கிட்டு ஆற வச்சு எடுத்து வச்சுக்கணும். ஆற வச்சது ஆற வச்சதை வந்து மிக்ஸி ஜாரில் பார்த்து அரைச்சி வச்சுக்கணும். இப்போ எண்ணெய் ஊற்றி இந்த அரைச்சதை மட்டும் அப்படியே ஊற்றிட்டு தேவையான அளவு தண்ணி ஊற்றிட்டு மஞ்சத்தூள், மிளகாத்தூள், உப்பு இது எல்லாத்தையும் போட்டு நல்லா கொஞ்சம் கொதி வந்தோடனே பன்னீரை தூக்கி போட்டுட்டு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் இருந்தால் போதும். அதுக்கப்புறம் வெண்ணெய் போட்டு ஆஃப் பண்ணிடணும். உங்கள்கிட்ட கஸ்தூரி மேத்தி இருந்தால் கஸ்தூரி மேத்தி போடுங்க, இல்லைன்னா கொத்தமல்லி இருந்தால் கொத்தமல்லி போட்டு இறக்கிடனா சூப்பரான பன்னீர் பட்டர் மசாலா. இது வந்து எதுக்கு சைட் டிஷ்ஷாக வச்சுக்கலாம்னா பூரி, சப்பாத்தி, தோசை எல்லாத்துக்குமே சைட் டிஷ்ஷாக வச்சுக்கலாம். நாங்கள் வந்து இது வந்து பூரிக்கு இன்றைக்கி சைட் டிஷ்ஷாக வச்சுக்கிட்டோம். செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு.